சேவிங்ஸ் பண்ணணும், மெமரிஸையும் வச்சுக்கணும், எல்லாமே சேர்த்து பண்ணுங்க.
சேவிங்ஸ் பண்றவங்கள பார்த்தா பரவாயில்ல, செலவு பண்றவங்கள பார்த்துட்டு வந்து அவங்கள பார்த்து குடும்பம் நம்ம சேவிங்ஸ் பண்ணோம்னா எப்படி? வருமானம் இல்லையே.
என்னடா எங்கிட்டு பார்த்தாலும் சேவிங்ஸ்ங்கிறீங்க, நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் எங்கிட்டா சேவ் பண்றது?
மக்கள் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு மாஸ்டர் நைன்த் ஒண்டர்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ பண்ற இன்கம் வச்சு இன்னும் அஞ்சு வருஷத்துல நம்மளோட இன்கம் வந்து எவ்வளவு க்ரோத் ஆயிருக்கும், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு க்ரோத் ஆயிருக்கும், நம்மளோட சேவிங்ஸ் எவ்வளவு இருக்கும், நம்மள்ட்ட கையில எவ்வளவு பணம் இருக்கும் அப்படின்றத என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? அதுக்கான வழிகளை எதையாவது ஏற்படுத்திருக்கோமா? எம்எம்ஜில ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம பண்ற இன்கம் வந்து இன்ஃப்ளேஷன். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும், விலைவாசி ஏற்றம், பொருளாதாரம், ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பீட் பண்ற அளவுக்கு நம்மளோட இன்கம் க்ரோத் பண்ணியிருக்கோமா? ஸோ அதுக்கான ஒரு விஷயம் தான் ஷேர் மார்க்கெட். ஸோ அதுலேயும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இன்வெஸ்ட் பண்றது, என்ன மாதிரியான ஸ்டாக்ஸை சூஸ் பண்றது, எப்படி ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், டெக்னிக்கலாக அனலைஸ் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், எந்த ஸ்டாக்ல நம்மளோட தகுந்த மாதிரி நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ண போறோம், எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண போறோம், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறோம், ஸோ அதுக்கு எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நவம்பர் நைன்த் இருக்கிற ஷேர் மார்க்கெட் செமினார்ல நம்ம இதை பார்ப்போம்.